அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி சித்தர்கள் சிந்தனை. இனி நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கெட்ட சக்திகளை விரட்டும் செம்பு மோதிரம். அதாவது கெட்ட சக்தி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை எண்ணமும் கெட்ட சக்தி தான். நமக்காக யாராவது ஏதாவது நினைச்சாலும் தப்பாக கெட்ட சக்தி தான். அதனால் உடலில் வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள், மனதில் வந்து பார்த்தீங்கன்னா பல குழப்பங்கள், இதனால் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காரிய தடைகள் வந்து ஏற்படும். அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கெட்ட சக்திகளை வந்து நம்ம கிட்ட அண்டாமல் பார்த்துக்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதாவது மோதிரம். இந்த மோதிரம் அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இதில் எண்ணற்ற உலோகங்கள் இருந்தாலும் கூட இந்த செம்பு மோதிரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம உடலில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம், மாற்றங்களை. அதாவது வந்து பொதுவாக வந்து உலோகத்தோட குணங்கள் வந்து நிறைய இருக்குது. சித்தர்கள் அது ரசவாதத்தில் வந்து நிறைய அதை சொல்லியிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம இந்த செம்பு மோதிரத்தை வந்து அணிந்து கொண்டால், நம்ம உடலில் வந்து நம்ம ஏதாவது ஒரு வழியில் வந்து அணிஞ்சு கொண்டா, அதாவது மோதிரம்ன்றது மோதிர விரலில் அணியக்கூடியது. சில பேர் காப்பு அப்படின்ற முறையில் கூட போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம உடம்புல வந்து அந்த மோதிரங்களை, அந்த செம்பை வந்து அணிந்து கொண்டால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். ஃபர்ஸ்ட்டில் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் வந்து நம்மளை வந்து நெருங்காது. அதனால் வீட்டுக்குள்ளே போய் சில பேர் வந்து சில பிரச்சனை அனுபவிப்பாங்க. அதுக்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய தீய சக்தியோட விளைவு. அதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை வந்து தடுத்து நிறுத்தி வெளியில் போனாலும் கூட நம்ம கிட்ட வந்து பொதுவாக எதையும் அண்டை விடாமல் பார்த்துக்கக்கூடிய தன்மை வந்து இந்த உலோகத்துக்கு உண்டு. அதாவது செம்பு, பியூர் செம்பு. அது போக நோய்கள் நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. நம்ம உடம்புல வந்து நோய்கள் இருந்தால் அந்த நோய்களை வந்து சரியான முறையில் வந்து அது பேலன்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய தன்மையை வந்து இந்த உலோகத்துக்கு உண்டு. அது போக தாமிரம்னு ஒன்று இருக்குது, தாமிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து அந்த நாளில் நம்ம ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கெல்லாம் கூட பயன்படுத்தியிருக்காங்க. அது சாப்பிடும்போது நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி உடலில் வந்து நல்ல அற்புதமான இம்யூனிட்டி பவர் கிடைக்கும். அதாவது நல்ல திறனான ஒரு சக்தி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம அந்த தாமிரம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பயன்படுத்தலாம். இன்றைக்கி அது எப்படி எங்கே இருக்குதுன்று தேடி கண்டுபிடிக்கணும். அதை வந்து நம்ம போடுறதுனாலே கண்டிப்பாக அதுலேயும் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. அதனால் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு ஆற்றல் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மோதிரத்தை நம்ம அணியறதுனால என்ன சக்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடலில் இருக்கிற நச்சுத்தன்மைகளை வந்து வெளியே போகும். உடலில் வந்து நமக்கு ஏதாவது குறைபாடுகள் இருந்து அந்த குறைபாடுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சுன்னா அதை வந்து நச்சுத்தன்மையை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த மோதிரத்துக்கு உண்டு. கண்டிப்பாக அந்த மோதிரம் அணிவதனால இவ்வளோ பலன்கள் இருக்குது. அதுபோக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகளை கூட சரி பண்ணக்கூடிய சக்தி வந்து இந்த செம்பு மோதிரத்துக்கு உண்டு. இந்த செம்பு மோதிரத்தை நம்ம அணியும் போது நம்மளுக்கு வந்து இந்த ஜாதகத்தில் சூரிய திசைன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து சில தொல்லைகள் ஏற்படுதா இருந்தால் கூட இந்த திசையை வந்து இது வந்து சமநிலைப்படுத்தி சரியான ஒரு வழிகாட்டியை செஞ்சு இந்த மோதிரம் வந்து நமக்கு வந்து வழிநடத்தும். அந்த கோபத்தை கட்டுப்படுத்தும். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடலில் வந்து ஒரு சமச்சீரான ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கி கொடுக்கும். ஸோ இப்படி எண்ணற்ற விஷயங்களை உள்ளடக்கி தான் இந்த மோதிரம். இது மோதும் விரல்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய சுண்டு விரலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விரலில் வந்து அணியிறது ரொம்ப சிறப்பு. அணியும் போது சுத்தி பண்ணி முறையாக இதை ஆலோசனை பெற்று அணிந்தால் ரொம்ப அற்புதமான பலனை பார்க்கலாம். நன்றி.